ஹாய் Kallikkaatu Kuyil friends, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்முடைய மாடித்தோட்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிற லாங் வீடியோ Kallikkaatu Kuyil சேனலில் போயிட்டுருக்கு பாருங்கள். இன்றைக்கி என்ன வீடியோனா ஒரு குட்டி வீடியோ தாங்க. உங்கள் மாடித்தோட்டம் செழிப்பாக வளர்ந்தால் மட்டும் போதாது, நிறைய பூக்கள் இந்த கத்திரி செடியில் பாருங்கள், ஏராளமான பூக்கள் இருக்குது. இந்த பூக்கள் எல்லாம் உதிராமல் பிஞ்சுகளாக மாறணும் அப்படின்னா வாரம் ஒரு முறை பயிரூக்கி, இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு பயிரூக்கி தான் நான் கொடுக்க போகிறேன். அது என்னன்னு பார்த்துடலாம் வாங்க. இந்த வீடியோ அவசரமாக எடுத்ததுனால நான் வந்துட்டு என்னென்ன இன்க்ரீடியன்ட் இருக்குன்னு சொல்லி காட்டலை. இதில் வந்து பார்த்திங்கன்னா புது கிரைண்டர் வாங்கியிருந்தேன். அதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக தவிடு போட்டு அரைச்சிருந்தேன். இதில் என்னென்னலாம் இருக்குன்னா தவிடு இருக்குது, அரிசி கழனி இருக்குது, புளிச்ச மோர் இருக்குது, அதே மாதிரி பழத்தோல், வாழைப்பழத்தோல், திராட்சை, இந்த மாதிரி பழத்தோல். உங்கள் வீட்டில் கிச்சனில் என்னெல்லாம் கழிவுகள் கிடைக்குதோ அது எல்லாத்தையுமே நீங்கள் சேர்த்து வச்சுக்கிட்டு நல்லா புளிச்ச பிறகு சம அளவோ அல்லது 2 பங்கோ தண்ணியை சேர்த்து வாரம் ஒரு முறை உங்கள் மாடி தோட்டத்துக்கு பயிரூக்கியாக கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா பூக்கள் எதுவுமே வந்துட்டு கொட்டாது. இதோடு வந்துட்டு நான் பெருங்காயமும் ஊற போட்டிருந்தேன். செடிகளுக்கு எவ்வளோ கொடுக்கணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. இது வந்து வெண்டை செடி, பூக்கள் உதிர்ந்துக்கிட்டு இருந்தது. இங்கே பாருங்கள், பிஞ்சுகள் வராமல் இந்த பூக்கள் வந்துட்டு பாருங்கள் அப்படியே காஞ்சி உதிர்ந்துக்கிட்டு இருந்தது. அதனால தான் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா புளிச்ச மோர், பெருங்காயத்தூள் அல்லது பெருங்காய கட்டி இதையெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த பயிரூக்கி கொடுக்கும் பொழுது அந்த பூக்கள் உதிர்வு பிரச்சனை வந்து சரியாயிடும். எல்லா பூக்களும் வந்துட்டு பிஞ்சுகளாக மாறும். இந்த மாதிரி நீங்கள் பயிரூக்கி கொடுக்கும் பொழுது மேல் மண்ணை கிளறி விடுங்க, அப்போ தான் வந்துட்டு வேருக்கு வந்து போகும். ஸோ இந்த பயிரூக்கி வாரம் ஒரு முறை நீங்கள் கொடுத்துட்டு வரலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கத்தரி. இந்த மாதிரி சிறு செடிகளுக்கு கொஞ்சமாக கொடுங்க. அவங்க பூக்க ஆரம்பிக்கும் பொழுது நல்லா வந்து ஒரு கப் வந்து கொடுக்கலாம். இது வந்து வெள்ளை கத்தரி, நிறைய பூக்கள் இருக்கிறத பார்ப்பீங்க. பூக்கள் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி வந்து பிஞ்சுகளாக மாறும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த குட்டி வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து மாடி தோட்டம் பற்றிய வீடியோக்களை பார்க்கணுன்னு ஆசையாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். Okay, happy morning, good day.
Subscribe, bell பட்டனை கிளிக் பண்ணுங்க.